நண்பர்களே, நவம்பர் மாதம் 26ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 3:46. நேற்று லண்டனில் பெரும் தீ விபத்து, பெரும் ஒரு கிட்டங்கியில் இடம்பெற்ற தீ விபத்து, அதில் பெரும் சேதம் ஏற்பட்டது. இன்று ஹொங்கொங்கில் தாய்போ மாவட்டத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளில் ஏற்பட்ட பெரும் தீ விபத்தில் குறைந்தது 14 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக தற்பொழுது கிடைக்கின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் 15 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இன்னும் பலர் உள்ளுக்குள்ளே அங்கு 4600 குடியிருப்பாளர்கள் வசிக்கின்ற இந்த வாங் ஃபுக் இந்த கட்டிடத்திலே 4600 குடியிருப்பாளர்கள் வசிக்கின்றார்கள். இன்னும் பலர் அங்கே அகப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் எத்தனை பேர் இறந்திருக்கின்றார்கள் என்பது நாளை காலையில் தான் தெரிய வரும் என்று தீயணைப்பு படையினர் தெரிவித்திருக்கிறார்கள். தீயை அணைக்கும் முயற்சியில் 700க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்தில் இருக்கின்றார்கள். டசன் கணக்கான தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளன. இப்பொழுதும் கூட புதிய லொரிகள் தொடர்ந்து வருகின்றன என்று செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். சம்பவ இடத்தில் மிக பெரும் கலைபரம் ஏற்பட்டிருக்கிறது. தீயை எதிர்த்து போராடி இறந்த 37 வயதுடைய தீயணைப்பு வீரருக்கு அரசாங்கம் அஞ்சலி செலுத்தி இருக்கிறது. அவரை அர்ப்பணிப்புள்ளவர் மற்றும் துணிச்சலானவர் என்று வர்ணித்திருக்கிறது. கட்டிடங்களுக்குள் உறவினர்களுடனான தொடர்பை இழந்த பின்னர் குடியிருப்பாளர்கள் உள்ளூர் அதிகாரிகளிடம் உதவி கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்று உள்ளூர் கவுன்சிலர் தெரிவித்திருக்கின்றார். இன்னும் பல ஆயிரக்கணக்கானவர்கள் உள்ளே இருக்கின்றார்கள். மிக அதிகமான உயிரிழப்புகள் ஏற்படும் என்று அஞ்சப்படுகிறது. தீ விபத்து 5வது நிலை, அதாவது ஹொங்கொங்கில் மிகவும் தீவிரமான நிலை என வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது 1 2 3 4 5 என்று அந்த எச்சரிக்கை தீ விபத்தினுடைய கொடூரத்தை வைத்து அந்த நிலைகள் நிர்ணயிக்கப்படும். இதில் 5வது நிலை கடைசி நிலைக்கு வந்திருக்கிறது. தீ விபத்தில் கட்டிடங்களுக்குள் உள்ள உறவினர்களுடன் தொடர்பை இழந்த பின்னர் குடியிருப்பாளர்கள் பதறிக்கொண்டிருக்கிறார்கள் வெளியிலிருந்து. இந்த தாய்போ மாவட்டத்தில் உள்ளூர் நேரப்படி 4:30க்கு காலையில பாதிக்கப்பட்ட குடியிருப்பாளர்கள் உள்ளூர் சமூக கூடம் திறப்பதற்காக கவுன்சிலர் லீமேன் கிட் அங்கு உதவியாளர்களை அனுப்பியிருக்கின்றார். ஆகவே 4:30க்கு தான், அதிகாலை 4:30க்கு தான் அவர்கள் இதனை கண்டறிந்திருக்கிறார்கள். இருப்பினும் உள்ளூர் நேரப்படி 4:30க்கு தீ விபத்துக்கு மிக அருகில் இருந்த குவாங்புக் சம்பவம் இடத்தில் இருந்து பிரிக்கப்பட்டு அங்கு மக்கள் பாதுகாப்பாக வர வேண்டும் என்று அங்கு பல வேலைகள் செய்யப்பட்டன. முக்கியமான ஆயத்த வேலைகள் செய்யப்பட்டன. வெளியேற்றப்பட்டவர்கள் தங்குமிடத்திற்காக சிசிசி ஃபங் லியூங் கிட் நினைவு மேல்நிலை பள்ளிக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். கீழே இருந்தவர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள். மேலே உள்ளவர்களின் நிலைமைதான் இப்பொழுது என்ன என்று தெரியாமல் இருக்கிறது. கடந்த சில மணி நேரங்களில் குடும்ப உறுப்பினர்களுடனான தொடர்பை இழந்ததற்காக உதவிக்காக ஏராளமான கோரிக்கைகள் வந்ததாக கவுன்சிலர் மொய் சுங் ஃபங் தெரிவித்திருக்கின்றார். பலர் வாட்ஸ்அப்புக்கு செய்திகளை அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதற்கு பிறகு அங்கிருந்து தொடர்புகள் அறந்து விட்டன. வாட்ஸ்அப்பு கூட எடுக்க முடியாமல் இருக்கிறது. ஏன்னா புகை மூட்டம், அவர்கள் புகையில் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று முய் சொல்கின்றார். அவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை, இன்னும் உள்ளே எத்தனை பேர் இருக்கின்றார்கள் என்பது உடனடியாக தெரியவில்லை என்று அவர் குறிப்பிடுகின்றார். தற்பொழுது கட்டிடங்களுக்குள் இன்னும் எத்தனை குடியிருப்பாளர்கள் இருக்கின்றார்கள் என்பது தெரியவில்லை. ஹொங்கொங்கின் தைபோ மாவட்டத்தில் உள்ள ஒரு பெரிய குடியிருப்பு வளாகமான வாங்ஃபுக் இடத்திலே இந்த தீ விபத்து ஏற்பட்டதற்கு பிறகு பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. வாகன நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. அங்கு போக முடியாமல் இருக்கிறது. தீ விளாசி எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த வாங்ஃபு கோட் 8 டவர் பிளாக்குகளை கொண்டிருக்கிறது. அவை ஒவ்வொன்றும் 31 மாடிகள் உயரம் கொண்டவை. அப்ப 31 மாடிகள், 8 டவர் இருக்குது. அதுல என்னன்னா 2021 அரசாங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அவை சுமார் 4600 குடியிருப்பாளர்களுக்கு 1984 அடுக்குமாடி குடியிருப்புகளை வழங்கி இருக்கின்றது அரசாங்கம். ஆனா என்ன பிரச்சனைனா 1983ஆம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த டவர் பிளாக்குகள் புதுப்பிக்கும் பணி தற்பொழுது நடைபெற்று வந்தன. மேலும் கட்டிடங்களின் வெளிப்புறம் மூங்கில் சாரக்கட்டுகளால் மூடப்பட்டிருந்தது. அப்ப இந்த மூங்கில் சாரக்கட்டுகள் தான் முதலிலே தீப்பிடித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூங்கில்கள் வழியாக தீ விரைவாக பரவுவதை இங்கே காட்சிகள் காட்டுகின்றன. அந்த வீடியோக்கள் வந்திருக்கின்றன. சம்பவத்தில் தொடர்புடைய இந்த பெரிய வீட்டு தோட்டமான வாங்பு கோட்டில் 8 தொகுதிகள் இருக்கின்றன. அனைத்தும் தற்பொழுது பழுது பார்ப்புகளுக்கு உள்பட்டிருக்கின்றன என்று மாவட்ட கவுன்சிலர் முய் சுஃபங் தெரிவித்திருக்கிறார். இந்த 7 தொகுதிகள் தீயினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. வெளிப்புற சாரக்கட்டு முழுக்க மூங்கிலால் இருக்கிற காரணத்தினால பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. தீ முதலில் ஆரம்பித்த தொகுதி ஜன்னல் வழியாக உள்ளே தீ பிளம்புகளை இவர்கள் கண்டிருக்கின்றார்கள் குடியிருப்பாளர்கள். மீதமுள்ள தொகுதிகள் தீப்பிடிக்கவில்லை என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் ஆரம்பத்தில் சிறிய தீ இருந்தது. ஆனால் தொடர்ந்து அந்த தீ மூங்கில் சாரக்கட்டுகள் ஊடாக பரவிவிட்டது. தீயணைப்பு வீரர்கள் தற்பொழுது தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள கட்டிடங்களுக்குள் பாதுகாப்பாக நுழைய முடியவில்லை என்று அவர்கள் தெரிவிக்கிறார்கள். உள்ளுக்கு உள்ள இருந்தவர்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் எரிந்து சாம்பலாக இருப்பார்கள் என்று அஞ்சப்படுகிறது. குடியிருப்பாளர்கள் படிப்படியாக வெளியேற தொடங்கினார்கள் என்று மூய் தெரிவித்தார். ஆனால் 95% வீதமான குடியிருப்பாளர்கள் ஏற்கனவே வெளியேற்றப்பட்டு விட்டதாக நினைக்கிறேன் என்று சொல்றார். ஆனால் இன்னும் எத்தனை பேர் உள்ளுக்குள்ளே அகப்பட்டு அவர்கள் இறந்து, ஏன்னா 13 மாடி கட்டிடம், ஆகவே பொது குடியிருப்பு தொகுதிகள் இருக்கின்றன. அங்கிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் குவாங்புங் ஷாப்பிங் சென்டரிலே 1000க்கும் மேற்பட்டவர்கள் தற்பொழுது இருந்து கொண்டிருக்கிறார்கள். உள்துறை அதன் பிறகு சமூக மையங்களை தற்காலிக தங்குமிடங்களாக திறந்திருக்கிறது. சில ஸ்கூல்களும் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன. அங்க ஆக்களை தங்கும் இடத்துக்கு தாய்ப்போர் ரயில் நிலையத்திலிருந்து அங்கு புகையை உணர முடிந்ததாக ஒரு பயணி சொல்கின்றார். சம்பவ இடத்துக்கு செல்லும் வழியில் ஏராளமான பார்வையாளர்கள் எரியும் கட்டிடங்களை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். டசன் கணக்கான தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டன. எரியும் தொகுதிகளுக்கு வெளியே அவைகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. ஹொங்கொங் அரசாங்கம் வெளியிட்ட அறிக்கையில் தீயணைப்பு சேவைகளின் இயக்குநர் ஆண்டி யூங் ஹை ஓவை அவருடைய தீயணைப்பு வீரர் ஹோவை மரணத்தால் மிகவும் வருத்தமடைந்ததாக தெரிவித்திருக்கின்றார். 9 ஆண்டுகளாக தீயணைப்பு சேவை துறையிலே இவர் ஹோ வேலை செய்கின்றார். செயல்திறன் வீரம் மிக்கவராக வேலை செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே எல்லா ஊழியர்களும் அர்ப்பணிப்போடு இந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கட்டிடத்தில் முக்கியமாக 4600 பேர் வசிக்கின்றார்கள். மேலும் கிட்டத்தட்ட 2000 குடியிருப்புகள் இருக்கின்றன. தீ விபத்து ஏற்படும் பொழுது அது புதுப்பிக்கும் பணியில் இருந்தது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதுவரையில 16 பேர் இறந்திருப்பதாக தகவல்கள் வந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக அவர்கள் தீயை அணைப்பதற்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய அழிவாக ஹாங்காங்கில் பார்க்கப்படுகிறது.